ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. தெற்கு பார்த்த சைட் இது, கிழக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்திருக்காங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடு. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா அறுநூற்றி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட். இதில் ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஹால் பதினாறுக்கு எட்டு சைஸ் வந்துட்டு ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஆறுக்கு பத்து சைஸ் வந்து கிச்சன் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்று சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.